இதனால் அறியத் தருவது யாதென்றால், பாரிஸிலே குட்டி யாழ்ப்பாணம் என்று சொல்லப்படுகிற லாச்சப்பலில் அந்த மையப்பகுதியில் நிற்கின்றேன். எதிர்வரும் 18ஆம் தேதி இந்த மாதம் வர்த்தக சங்கத்தினுடைய பொங்கல் பெருவிழா இடம்பெற இருக்கின்றது. எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் வாருங்கள். இன்றைய தினம் எல்லா வர்த்தக பெருமக்களிடமும் நாங்கள் சென்று ஒரு பிடி அரிசி வேண்டி எல்லாரும் ஒற்றுமையாக பொங்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்திலே நின்று உங்களுக்கு அறிவித்தல் தருகின்றேன். எதிர்வரும் 18ஆம் தேதி முதலாம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பொங்கலோ பொங்கல் மிக பிரமாண்டமாக நடைபெற இருக்கின்றது. எல்லாரும் வந்துடுங்கோ.
இந்த ஆண்டு 2026 தைப்பொங்கல் விமர்சையாக ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி தமிழர்களின் மையப்பகுதியான லாச்சப்பலில் வழமை போல் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அனைத்துடனும் பொங்கல் பெருவிழா நடைபெற இருக்கிறது. நாடு கடந்தாலும் நாடு மாறினாலும் நாங்கள் எமது தமிழர் மரபு மாறாமல் இங்கே பொங்கல் தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தமிழர் வர்த்தக சங்கம் அதனை திறம்பட செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் வெகு விமர்சையாக இது நடைபெற இருக்கிறது. அனைவரும் வந்து கண்டு களித்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாத்துலேயும் கலந்து கொண்டு பொங்கலை மகிழ்ச்சியாக உண்டு சந்தோஷமாக இந்த பொங்கலை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.